உறவுகளுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் இளமனூரில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் மறவர்களுக்கும் இன்று காலை சாதி கலவரம் ஏற்பட்டுள்ளது. இளமனூரில் தேவேந்திர குல வேளாளர்கள், மறவர்கள், நாடார்கள் என்று பலர் வசிக்கிறார்கள். இந்த பகுதியில் சாதி சம்பந்தப்பட்ட போஸ்டர்கள், பிளக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது என்று நீதிமன்ற உத்தரவு இருந்துள்ளது. ஆனால் இந்த உத்தரவை மீறி தேவேந்திரகுல வேளாளர் வசிக்கின்ற பகுதியில் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் சாதி சம்பந்தப்பட்ட பிளக்ஸ் பேனர்கள் வைத்துள்ளார்கள். அவற்றை அகற்ற சொல்லி காவல் நிலையத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் புகார் கொடுத்துள்ளார்கள். ஆனால் காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இமானுவேல் சேகரன் புகைப்படம் ஒட்டிய பிளக்ஸ் போர்டு வைத்துள்ளார்கள். இதை காவல்துறை அகற்ற சொல்லி கூறியது. அவர்கள் மாற்று சமூகத்தினர் வைத்த அந்த பேனரை அகற்றுங்கள், அப்பொழுதுதான் அகற்றுவோம் என்று கூறினார்கள். இரண்டு சமூகத்தை சார்ந்தவர்களும் தனித்தனியே சாலை மறியல் நடத்தினார்கள். இறுதியில் கல்வீச்சு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மண்டை உடைக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனைக்கு காரணம் காவல்துறை தான் என்று கூறப்படுகிறது. என்னவென்று சொன்னால், நீதிமன்ற உத்தரவுப்படி அங்கு சாதி சம்பந்தப்பட்ட பேனர்கள், பிளக்ஸ் போர்டுகள் வைக்கக்கூடாது. ஆனால் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அந்த பகுதியை சார்ந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர், திமுகவை சார்ந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர் சத்யேந்திரன் என்பவர் சாதி வன்மத்தோடு இந்த கலவரத்தை தூண்டிவிட்டதாக கூறப்படுகிறது. சாதி கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்ட ஆதிக்க சாதியினரை காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும். இந்த சாதி பிரச்சனைக்கு காரணமே காவல்துறை தான். ஆகவே காவல்துறை மீது பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். காவல்துறை சரியாக நடந்தால் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கும். காவல்துறையின் அலட்சிய போக்குதான் காரணம்.